வணக்கம் மக்களே. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, இதுக்கு முன்னாடி ஒரு குற்றாலத்தை பற்றி பார்த்தோம். ஸோ இது இப்போ இந்த ஹாலிடேஸ்னால குழந்தைகளுக்கு, கல்லூரியில் படிக்கிற மாணவர்களுக்கு எல்லாத்துக்குமே ஹாலிடேஸ்னால குற்றாலத்தை பற்றி பார்த்தோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா valparai. இதுவும் நம்ம tamilnaduக்குள்ளே தான் இருக்குது. ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நம்ம போயிட்டு வரலாம். ஸோ valparai எங்கே இருக்குன்னா நம்ம coimabtore டிஸ்ட்ரிக்டில் அந்த சைடுக்கு உங்களுக்கு போயிட்டு வரதுக்கு அது ஈஸியாக இருக்கும். valparai. ஸோ இந்த valparaiன்றது வந்து coimabtore டிஸ்ட்ரிக்டில் ஒரு 1193 மீட்டர் உயரத்தில் அந்த மலை இருக்குது. ஸோ அங்கே என்ன ஸ்பெஷல்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து தேயிலை தோட்டம் தான். மோஸ்ட்லி தேயிலை தோட்டம் தான் அங்கே இருக்குது. அது போக நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு விலங்கு என்னென்னா நம்ம tamilnaduவோட மாநில விலங்கான வரையாடுகள் வந்து அங்கே அதிகமாக காணப்படும். நீங்கள் அதை பார்க்கலாம். அதே சமயத்தில் சிறுத்தைகள் நடமாட்டம் அங்கே அதிகமாக இருக்கும். நீங்கள் இது அதிகமாக நியூஸில் பார்த்துருப்பீங்க, valparaiயில் சிறுத்தைகள் நடமாட்டம் அதிகமாக இருக்குன்ற மாதிரி சிறுத்தைகளும் அங்கே காணப்படுகிற ஒரு வனவிலங்குலாம் ஒன்று. அது போக நீங்கள் இந்த pollachiயிலேருந்து pollachi வழியாகவும் போகலாம். ஸோ 2-3 ரூட்டு இருக்குது valparaiக்கு. pollachi வழியாக போனீங்கன்னா ஒரு 40 கொண்டை ஊசி வளைவுகளை நீங்கள் தாண்டி தான் போய் ஆகணும் valparaiக்கு. நல்ல கிளைமேட் தான், இந்த சீசனில் நல்ல கிளைமேட் இருக்கும். அதே போல் ஒரு 2 மணி நேரம் pollachi டு வந்து valparaiக்கு வந்து 2 மணி நேரம் ட்ராவல் ஆகும். பஸ் வசதியில் பஸ்ஸில் தான் போகிற மாதிரி இருக்கும். இல்லை நீங்கள் தனியாக ஒரு வாகனத்தை அமர்த்தி நீங்கள் கூட போயிட்டு வரலாம், அதை பற்றி பிரச்சனை இல்லை. பட் மற்றபடி ரயில்வே பயணங்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா pollachi அந்த சைடு pollachi வரைக்கும் இருக்கும். ஒரு ஸ்டேஷன், ரயில்வே ஸ்டேஷன் pollachi இருக்கும். அங்கேருந்து நீங்கள் மாறுற மாதிரி இருக்கும். ஸோ வேறு என்ன அந்த valparaiயை பற்றி நீங்கள் பார்க்கணுன்னா, இந்த valparaiயில் வந்து பார்த்தீங்கன்னா சின்னக்கல்லூர், சிற்றூர் சின்னக்கல்லூர்னு ஒரு ஊர் இருக்குது. அது என்னன்னா சவுத் இந்தியாவோட சிரபுஞ்சின்னுவாங்க. சிரபுஞ்சினா என்னன்னு நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். சிரபுஞ்சினா அதிகமாக மழை பெய்கிற ஒரு ஊர் பேர் தான். இந்தியாவில் நீங்கள் படிச்சிருப்பீங்க சின்ன வயசில். இந்தியாவில் சிரபுஞ்சின்னு ஒரு ஊர் இருக்குது. அதிகமாக மழைப்பொழிவு பதிவாகிற இடம் வந்து எப்போ பார்த்தாலும் எந்நேரமும் வந்து மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கிற ஒரு சின்ன ஊர் தான் சிரபுஞ்சி. அது நம்ம கிழக்கு சைடு இருக்குது, நம்ம அஸ்ஸாம் அந்த சைடு இருக்குது. அதே மாதிரி சவுத் இந்தியாவில் ஒரு ஊர் இருக்குன்னா நம்ம அந்த valparaiயில் இருக்கிற அந்த சிற்றூரான சின்ன கல்லூர் தான். இங்கே தான் அதிகமாக வந்து அந்த மழைப்பொழிவு இருக்குது. எப்பயுமே அதிகமான எந்நேரமும் பேஞ்சிட்டு இருக்கிற மாதிரி ஒரு சின்ன கல்லூர் அந்த ஒரு இதுக்கு. அதனால தான் சவுத் இந்தியாவினோட தென்னிந்தியாவோட சிரபுஞ்சின்றோம் ஒரு பேர் அழைக்கிறோம். நீங்கள் உங்களுக்கு டைம் இருந்தால் நீங்கள் அந்த சைடு போய் பார்க்கலாம். valparaiயில் சுற்றி பார்க்கறதுக்கு அதிகமான இடங்கள் இருக்கான்னு தெரியல. பட் ஆனால் உள்ள தேயிலை எஸ்டேட்டுகள் இருக்குது. மக்கள் அங்கே பழங்குடி மக்கள் பழங்காலமாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. இது pollachi தொகுதியில் தான் வருது. போயிட்டு வரலாம். ஒரு அங்கே சுற்றி இருக்கிறவங்களுக்கு ஒரு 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 சின்ன ட்ரிப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும் valparaiயில். ஸோ உங்களுக்கு நீங்கள் ஏற்கனவே போயிருந்தீங்கன்னா அதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுச்சுன்னா அதை பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அதை பற்றி மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்தலாம். ஸோ இதுதான் இந்த valparaiயை பற்றி நம்ம டீட்டெயில்ஸு நம்ம வீடியோவில். இது போக இதே மாதிரி வீடியோஸில் வரப்போகிற வீடியோஸில் நம்ம ஒவ்வொரு இடத்தை பற்றியும் அதோட அங்கே வாழ்கிற பற்றியும் அங்கே என்னென்ன இடங்கள் இருக்கிறத பற்றியும் வரப்போகிற வீடியோஸில் நம்ம பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye friends.